உங்களை ரெண்டு பேர்த்தையும் நினச்சிக்கிட்டே தான் இருப்பேன்.
எங்களை நினச்சாங்களா? இன்னைக்கு நவம்பர் பதினோராம் தேதி பிரியா மேடத்துக்கு பர்த்டே. இருபத்தெட்டு பெண்களுக்கு புடவை கொடுக்குறாங்க. Happy birthday ma'am. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். கடவுள் உங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்கணும். நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். நம்ம கொடுக்குற ஒவ்வொருத்தங்களுமே வீடற்றவங்க தான். கிரேப் சில்க் சாரீ நல்லா தாங்கும். நம்ம ரெகுலராக எதாவது கொடுத்துட்ருக்கோம். பாட்டி பிடிச்சிருக்கா? ஆ நல்லா இருக்கும் இந்த சாரீ.
நான் கருப்பாக இருக்கேன். யார் கொடுக்குறீங்க?
பிரியா மேடம் இன்னைக்கு அவங்களுக்கு பிறந்த நாள்.
அம்மா பிரியா, நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணுமா. நோய் நொடி இல்லாமல் நல்லா சந்தோஷமா
கவரில் போட்டா பாட்டி புடவை பிடிச்சி புடவை நல்லா இருக்கா?
ம்
புடவை நல்லா இருக்கா? சரி
நல்லா இருக்க வேணும். மகராசி பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நல்லா இருக்க வேணும். போன வந்து செல்வாக்கா வர வேணும்.
வாங்க வாங்க பாட்டி, உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இவங்க எல்லாமே கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஃபோர் இயர்ஸாக நம்ம வந்து ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறோம்.
பிரியா பிறந்த நாள் வாழ்த்துக்கிறாங்க. நல்லா இருக்கணும், சுகமாக இருக்கணும். மாசுக்கு ப புடவை இல்லாத இருந்தால் புடவை கொடுத்துட்டாங்க. நல்லா இருக்கணும், சந்தோஷம்.
சந்தோஷமா பாட்டிமா?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சந்தோஷமா பாட்டி?
ஆ, சந்தோஷமா இருக்கு.
கொடுத்துருங்க அந்த வெள்ளை முடி பாட்டிட்ட.
கொடுத்துறோங்க. ஆயா
ஏன்னா நீங்கெல்லாம் வாங்கும்போது அவங்க வந்தாங்கன்னா பார்த்து ச வருத்தப்படுவாங்க.
பாட்டி கொடுத்துறோம்.
மார்க்கெட்டுக்குள்ளேருந்து எடுக்கிறாங்க. இந்த பாட்டியோட துளசியெல்லாம் காஞ்சே போயிடுச்சு. ம் மெதுவா மெதுவா. நைட்டு ஃபுல்லாக தூங்கியிருக்க மாட்டாங்க. கொசுக்கடி. சரி தூங்குங்க.
சாப்பாடு கொடுத்தா
ஆமாம், சாப்பாடு கொடுக்குறவங்க தான். சரி தூங்குங்க. லட்சுமி நகர் பாலம். எங்கக்கா உங்க மருமக? அப்படி சரி சரி.
இன்னொரு மருமக செக்காப்புக்கு போயிருக்குது.
ஆஹா
குழந்தைய காட்டுறதுக்காக வீட்டுக்கு போயிருக்கிறா.
சரி அக்கா, இன்னைக்கு பிரியா மேடத்துக்கு பிறந்த நாள். அவங்க தான் புடவை கொடுக்குறாங்க. இவங்க மருமகளுக்கு சேர்த்து ஒன்று கொடுத்துருங்க. நம்ம நம்ம புடவை கொடுக்குறது கிரேப் மெட்டீரியல். இந்த வந்துட்டு இந்த மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கும்.
பிரியா மேடமுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நான் நல்லா இருக்கணுங்க.
நாளுக்கு
நல்லா வாழ்த்து.
வந்துட்டு ஹாஸ்பிட்டல் ஒரு பொண்ணு கன்சீவாக இருக்குது. அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறாங்க. நிறைய பேர் துணி துவைக்க போயிருக்கிறாங்க. லட்சுமி நகர் பாலம் தொடப்பம் பின்ற பகுதி. இவங்க எல்லாமே வெளியூர்லேருந்து வந்து இங்கே வேலைக்காக வந்திருக்கிறாங்க. எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லை. குட்டி சாப்பாடு இல்லடி தங்கம், சாப்பாடு நினச்சிட்டு குதிச்சுட்டு வரா.
படம் கொடுத்தாங்க, நல்லா இருக்குது, ரொம்ப சந்தோஷம்.
தேங்க்யூக்கா, தேங்க்யூ. இவங்க எல்லாமே வந்துட்டு ஆந்திரா.
எப்படி வாங்க அக்கா, எங்க வாங்க தம்பி, வாங்க.
வாங்காதுல நான் போனாங்க.
அக்கா இப்படி வாங்க, இப்படி வாங்க.
அந்த தூக்கிட்டு போன குழந்தை கிடச்சிருச்சா? பரவாயில்ல. யார் எடுத்துட்டு போனாங்களா? நாமக்கல்ல இருந்துச்சு. சரி சரி சரி, நாமக்கல்ல இருந்துச்சு. இந்த அம்மா போலீஸ் ஸ்டேஷன்ல. சரி, இங்க இந்த பாலத்துக்கல்ல நிறைய குழந்தைங்க காணாம போகுது. இப்போ கூட ரெண்டு வயசு பெண் குழந்தையா, பெண் குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்க.
அந்த பொண்ணு அப்பெல்லாம் சாந்தி போயிட்டுனா.